ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, விபத்திலிருந்து தப்பி பிழைப்பவர் யார்? எல்லாமே நடக்கும் நம்ம ஜாதகப்படி. பனிரெண்டு ராசிகள், கிரகங்கள், அதனுடைய தொடர்புகள், இதை வச்சுதான் மனிதனுடைய வாழ்க்கை சம்பவங்கள் ஒவ்வொரு நொடியும் நடக்கிறது. அந்த நடக்கிற சம்பவங்கள் கிரக சுபத்துவ பாவத்துவ, பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் நடக்குது. இது என்னுடைய முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவருடைய ஒரு திறம்பட்ட சிந்தனையில ஏற்பட்ட விஷயத்தை அடுத்தவர்கிட்ட பகிர்றாரு. அதை ஏத்துக்கிறாதவங்க அவங்களுக்கு அந்த ஜோதிடத்துல உண்மைத்தன்மை புரிகிறதுக்கு கடவுள் அனுக்கிரகம் செய்யவில்லைன்னு எடுத்துக்கணும். அவங்களெல்லாம் திட்ட வேணாம். அப்ப அவருடைய சொ சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் யாருக்கு ஏற்படும் அப்படின்னா, ஜாதகத்துல புதன் வலிமையா இருக்கணும். புதன் தான் அறிவு. ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது பூரா புதன் தான். புதன் இல்லாம ஜோதிடம் இல்லை. அது மட்டுமா, கேது இருக்கணும், சம்பந்தப்படணும். கேது ஆழ்நிலையா அடுத்து என்ன அடுத்து என்னங்கிறது இந்த ராகு கேதுக்கள் செய்யும். ராகு இல்ல கேது. எட்டாம் இடம் வலிமையா இருக்கணும். எட்டாம் இடம் தான் மறைபொருள் ஆராய்ச்சி. மறைஞ்சிருக்கிறத வெளிக்கொண்டு வருவது எட்டாம் இடம். எட்டாம் இடத்துடைய சுபத்துவம், எட்டுக்குடைய கிரகத்துடைய சுபத்துவம், புதனுடைய சுபத்துவம், புதன் வீடுகள் சுபத்துவமா இருக்கணும். ஆள் வலுவா இருக்கணும். விருச்சிக லக்கணம் கூடுதல் சிறப்பு. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. விருச்சிக லக்கணத்துல உள்ள ஜோதிடர்கள் பெரும்பாலும் வந்து நல்ல ஆராய்ச்சி திறனாக இருப்பாங்க. இப்படித்தான் நம்ம சொல்றதுங்க. அப்ப ஜோதிடத்துல ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய அமைப்பா நடக்குது. பன்னெண்டு பாவங்களும் நம்மளை ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பிடும். இந்த விஷயத்தை நீங்க பார்க்க, இந்த விபத்துல இருந்து விபத்து ஏன் ஏற்படுது, விபத்துல இருந்து தப்பிப்பவர் யார், இது முக்கியமான விஷயம். இந்த இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வங்கிற எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் இருக்கும். இதுல ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி, வேலை, தொழில், ஆயுள் ஆரோக்கியம், நம்மளுடைய விபத்துக்கள் ஏற்பட்டால் எப்படி பிழைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, கடன் ஏற்பட்டால் எப்படி நிவாரணம், திருமணம், இரண்டாம் திருமணம், இரண்டாம் திருமணமாவது நல்லா இருக்குமா, இப்படி எந்தெந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குதோ அத்தனைக்கு ஜோதிடத்தில் விடை உண்டு. இது சம்பந்தமான வீடியோக்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். தெய்வ கடாட்சம் சேனல் இருக்குது. புதிய வரலாறு சேனலையும் போய் பாருங்க. அஸ்ட்ரோ தமிழாங்கிற சேனல்ல விரைவில் வெளிவருது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எந்த ஒரு ஜாதகத்துல பலன் வேண்டும்னாலும் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பதில் சொல்வது என்னுடைய தனிச்சிறப்பு. கிரக விளக்கத்தோடு ஏன் சொல்லணும்? கூடுதல் நம்பிக்கை வரும். முதல்ல எந்த விஷயத்துக்கு போனாலும் அதுல நம்பிக்கை வைக்கணும். ஜோதிடம் மட்டும் இல்லை, எந்த விஷயமானாலும் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது வெற்றி பெறும். அதே மாதிரி கிரக விளக்கத்தோடு சொல்லும்போது உங்களுக்கு கூடுதல் நம்பிக்கை வரும். குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்த்தால் துல்லியமாக பலன் எடுக்கலாம். ஒரு ஜாதகத்துக்கு பலன் எடுக்கும்போது குடும்பத்துல ஏழரை சனி அஷ்டமி சனி முழு பாவ கிரகம், அது கெடுதலுக்குள்ள கிரகம், வெளிச்சப்பட்டாதான் நன்மை செய்வார். அப்படிப்பட்ட கிரகத்துடைய கோச்சாரங்கள் ஏழரை சனி அஷ்டம சனி, ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கும் பொழுது தசாபுத்திகள் எந்த அளவு இயங்கும் அப்படிங்கிறது ஒரு நுட்பம். ஐம்பது பர்சன்ட் இயங்குமா, சுத்தமா இயங்காதா, முழுசாவே அந்த சனியை சனியுடைய கோச்சாரத்தை மீறி இவருடைய ஜாதகம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அது வேறு விஷயம். அப்ப இந்த கிரக சுபத்துவ பாவத்துவத்தெல்லாம் எல்லா பலனுமே இருக்குங்க. அப்ப பாவகங்கள் வந்து விபத்து அப்படின்னு எடுத்துட்டோம்னா எட்டாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டு துர்ஸ்தானங்கள், எல்லா கட்டமும் வேணும். நல்லது கெட்டது அப்படி பார்த்துக்கணும். கெட்ட விஷயத்துக்கு ஆறாம் இடம் வந்து நோய், இந்த நோயினால் அதாவது விபத்தினால நோய் வர்றது, எதிரியை சம்பாதிக்கிறது, கடன் கடன் இந்த மாதிரி வரும். கடன் வெளிச்சப்பட்டா கடன் வரும், பாவத்துவமான வீண் கடன் வரும். இதைத்தான் பார்க்கணும். ஆறாம் இடத்துல கெட்ட கிரகங்கள் தாக்குதல் அதிகமா இருந்தா கடன் அதிகமா தீர்க்க முடியாத தேவையில்லாத கடன் அடுத்த ஆளுக்கு வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் போடுறது அப்படி வரும். வெளிச்சம் நல்ல வெளிச்சமா இருந்தா கடன் வாங்கி தொழில் புரிவார். அதுல அப்ப அவர் கடன் வாங்கி தொழில் புரியும் போது லாபம் பெற்றுட்டு கடனை கட்டிட்டு அல்லது வட்டியை கட்டிட்டு இவருக்கு ஜீவனம் இருக்காங்க, அடுத்த விஷயம். ஒரு விஷயத்துல எதையும் சொல்ல முடியாது. உண்மையிலேயே நல்ல உருப்படியா சொல்ற ஜோதிடர் இப்படித்தான் சொல்லுவார். ஆக ஆறாம் இடம் கடன், நோய், எதிரியை குறிக்கிறது. எட்டுங்கிறது மேலிருந்து கீழே விழுகிறது, அது பாவத்துவம், அதாவது கடு கடுமையா இருந்தா மேலிருந்து கீழே விழுகிறது, அடிபடுறது, இப்படிலாம் அமைப்பு. வெளிச்சமானா வெளிநாட்டுக்கு போறது, திடீர் அதிர்ஷ்டம், அடுத்தவங்களுடைய பணம். ஆறாம் இடமும் அடுத்தவங்க பணம், ஆறாம் இடம் வெளிச்சமானா அடுத்தவங்களுடைய பணம். எட்டாம் இடமும் அப்படித்தான், திடீர் அதிர்ஷ்டம், சாஸ்திர ஞானம், அது மற்ற விஷயத்தை வச்சு பார்க்கணும், ஒரு விஷயத்துல எதுவும் இல்லை. பன்னெண்டாம் இடம் வீண் விரயமும் வரும், சுப விரயமும் வரும். அன்றாட தூக்கம், செலவு செய்யற கஞ்சத்தனம். அவர் கஞ்சனா இருக்காரா, மனம் இல்லையா, செலவு பண்ண பணம் இல்லையா, மனம் இல்லையா, இதுக்கு தனி வீடியோ போடலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. இப்ப விபத்தை பத்தி பேசுறோம். எட்டாம் இடம் ஒரு உதாரண ஜாதகம், இது கற்பனை ஜாதகம் தான், வானியல் விதிப்படி போட்ட ஜாதகம். புதன் இருக்காரு, சுக்கிரன் எங்க வேணா போட்டுக்கோங்க. கன்னியா லக்கணமுங்க, சரியா? எட்டாம் இடம் செவ்வாய், கன்னியா லக்கணத்துக்கு செவ்வாய் தசை வரக்கூடாது. நேற்று ஒரு ஆன்லைன்ல கூட ஜாதகத்துல முத முத அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் குரு தசைன்னு நினைக்கிறேன். குருதசை செவ்வாய் புத்தியில ஒரு வருஷங்கள் வந்தது, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. நீங்க நல்லாவே இல்லைன்னாக அப்படியே ஆமாங்க உண்மை உறுதியா சொல்லலாம். எப்ப கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பை உணர்ந்தால் மட்டும் சொல்லலாம். சுழிச்சு மறுபடியும் பார்க்கணும். இப்ப எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கவே கூடாதுங்க. செவ்வாய் தசை வந்தா கண்டிப்பா அடிபடுவார், விபத்து. வண்டியில போகும்போது அடிபடுவாரா, நிற்கும் போது அடிபடுவாரா, மேல இருந்து கீழே இருந்து அடிபடுவாராங்கிறது அடுத்த விஷயம். இப்ப செவ்வாயை வந்து சனி மூணாம் பார்வையை பார்க்கக்கூடாது. ஆறாம் இடத்துல சனி கடனை இல்லைன்னு ஆக்கும், ஆனா ஆறு எட்டு தொடர்பு வரக்கூடாது. இப்ப கன்னியா லக்கணத்துக்கு வந்து சனி அஞ்சு ஆறு கூடையவர் தானே, ஆறாம் இட தொடர்பு வரக்கூடாது, சரியா? அப்ப பத்தா இங்க அப்பா கிட்ட பார்க்கும்போது அப்பாவுக்கும் கடன் வரும் அப்படின்னு சொல்லலாம், அது வேற விஷயம். இவருடைய பலனை பார்க்கிறோம். லக்கணத்துக்கு எட்டாம் இடம் செவ்வாய். செவ்வாய் தசை வரும் பொழுது கண்டிப்பா இவருக்கு விபத்து ஏற்படும். செவ்வாய் தசை ஏழு வருஷம் ஏழு வருஷம் முழுவதும் நடக்குமா, எப்போவாது நடக்குமாங்கிறது அவருடைய ஜாதகத்துடைய வலுவை பொறுத்தது. சரி, இவர் மீள்வாரா? இப்ப எடுத்துக்கொண்ட தலைப்பெண்ண விபத்திலிருந்து தப்பிப்பவர் யார்? மீள்பவர். லக்கணம் வலுப்பட்டுருச்சு, குரு ஒன்பதுல இருந்து லக்கணம் வலுப்பட்டுருச்சு, ராசியும் பார்த்துட்டாரு. அப்ப இவர் தாங்குவார் அப்படின்னு சொல்லணும். எந்த ஜாதகத்திலையும் எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதியை விட லக்னாதிபதி வலுவா இருக்கணும். பாவத்துவம் ஒருவேளை ஆகிவிட்டா கூட பலமா இருக்கணும், அப்ப அதை தாங்குவார்னு அர்த்தம். ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பலம் வாங்கிட்டு லக்கணம் இவர் சோடையானா கடல்ல இவர் கரைஞ்சிருவாரு, விபத்துல ரொம்ப அழுந்துவாருன்னு சொல்லலாம், நோயிலே இருப்பாருன்னு சொல்லலாம். எடுத்தவங்க சொல்லிடக்கூடாது. லக்னாதிபதி வலு இல்லைன்னா இவர் வந்து விபத்தால மரண மரணம் அடைவார்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் பல கணக்குகள் இருக்கு. ஒரு வார்த்தை என்ன அடிபட்டு தப்பிப்பாரா? அப்ப நல்லா கவனிங்க, ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கு லக்ன ராசி வலுப்பெற்று தசாபுத்திகளும் நல்லா இருந்து யோகமான ஜாதகமா இருந்தால், ஆயுள் பாவம் நல்லமா இருந்தா, ஆயுள் பாவம் சனி வந்து வலுத்து தான் இருக்காரு. எட்டாம் இடத்துல என்ன இருந்தாலும் ஆட்சி தானே, அடிபட்டு வச்சு உயிரோட வைப்பாருன்னு அர்த்தம். லக்னாதிபதி வலுவா இருக்கார், ராசியும் வலுவா இருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட ஜாதகங்கள்ல விபத்து ஏற்படும். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா உறுதியா ஏற்படும். குரு பார்த்தாலுமே லேசா சிராய்ப்பு காயத்தோட அந்த குரு பார்வை இருக்கு பாருங்களேன். இந்த ஜோதிடத்தை வந்து கிரக சுபத்துவ பாவத்துவத்தை புரியாதவங்க இந்த வீடியோ அவங்களுக்கு புரியாது. என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, என்னோட உண்மையான விஷயங்கள் இதெல்லாம் ஜாதகத்தை நிரூபிச்ச விஷயங்கள், சரியா? அப்ப எட்டுல ஒரு கிரகம் இருக்கு, ஆறுல ஒரு கிரகம் இருக்கு. நல்ல கிரகம் அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது பாக ரீதியா நல்லா இருக்கணும், பார்க்கிற கிரகத்துக்கு ஒளி இருக்கணும், மேல உள்ள கிரகத்துக்கு பக்கத்துல சனி வந்துடக்கூடாது. அப்படி கணக்கு போட்டு ஈக்குவல் பண்ணி இறுதியா நம்ம எடுக்கணும் பலனை. அப்ப எட்டாம் இடத்துல வலுவான செவ்வாய் கண்டிப்பா செவ்வாய் தசை வந்தா அடிபட வைப்பாரு.
அசிங்கப்பட வைப்பாரு. அப்ப அந்த சனியும் பார்த்தா கூடுதலாக அது இருக்கும். சனி செவ்வாய் பார்க்க, சனி வந்து செவ்வாயை பார்க்கிறாரு, சனியும் செவ்வாய் நேருக்கு நேரம் பார்த்தா இன்னும் கூடும். அதுதான் பாவ சுபத்துவ பாவத்துவ அளவீடுகள் அப்படின்னு சொல்றது. சரி, இவர் மீள்வாரா? அது எந்த தசாபுத்திர மீள்வார்றது ஜாதகத்தை பார்க்கணும். இப்ப லக்கணம் வலுவா இருக்கு, இவருக்கு ஆயுள் உண்டு, இவர் தப்பிப்பாரு. ராசியையும் குரு பார்க்கிறாரு, தப்பிப்பார். லக்னாதிபதி புதன் பதினொன்னுல இருக்கு, இது கடக வீட்டுல தனிச்ச புதனா இருக்காரு. செவ்வாய் பார்வை தவறு, சனி பார்த்த செவ்வாய் பார்வை. அப்ப இவர் வந்து உறுதியான முறையில செவ்வாய் புதன் புத்தியிலையோ செவ்வாய் அந்த புதன் அந்தரங்கள் இப்படிப்பட்ட அமைப்புல கண்டிப்பா இவருக்கு வந்து ஒரு பலவீனங்கள் அடிபடுற விஷயம் இருக்கும். ஆனாலும் தப்பி பிழைப்பார். ஆக ஜோதிடத்துல எந்த ஒரு பலனா இருந்தாலும் சரி, கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல பலன் எடுத்தா மிகச் சரியாக இருக்கும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர்ற பயனுள்ள வீடியோக்களை பாருங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் விழ வேண்டினா உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் பற்றி எதுவானாலும் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மட்டும் கிரக விளக்கத்தோடு தெளிவான பலன்களை நீங்கள் அறிந்து ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கையாக இருந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.